ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரீசெண்டாக எல்லா பக்கம் ஃபேமஸாக போயிட்டுருக்கிற இந்த பெருமாள்முடி ஹில்ஸ் புரட்டாசியில் வர்ற ஒரு 4 சனிக்கிழமை மட்டும் அலோவ் பண்ணுறது. வருஷத்துலேயே அந்த 4 நாள் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. அந்த ஹில்ஸுக்கு எப்படி போகிறது, உங்களுக்கு இருக்கிற எல்லா டவுட்டையும் இந்த ஒரு வீடியோவில் நான் கிளியர் பண்ணுறேன். முடிஞ்ச ஹெட்ஃபோன் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு அமைதியான இடத்துல வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காருங்க. உங்களுக்கு பெருமாள்முடி மலையை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் கொடுக்குறேன். அடுத்த வாரம் நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்த பெருமாள்முடி மலைக்கு எங்கேருந்து எப்படி போகலாம்? கூகுள் மேப்பில் போட்டால் கரெக்டான ரூட் காட்டுதா? இல்லவே இல்லைங்க, கூகுள் மேப்பில் காட்டுற ரூட் தப்பாக தான் இருக்குது. நம்ம கூகுள் மேப்பில் கோயம்புத்தூர்லேருந்து பெருமாள்முடி ஹில்ஸ் அப்படின்னு போட்டோம்னா இந்த ரூட்டை தாங்க காட்டுது. பட் இந்த ரூட்டு பார்த்திங்கன்னா பழைய ரூட்டாமல் இப்போ யாரையும் அலோவ் பண்ணுறது கிடையாதுங்க. கூகுள் மேப்பில் காட்டுற ரூட் இந்த மாதிரி தான் ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ் இருக்கும். உள்ளே போகிறப்ப இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த ரூட்டில் யாரும் தயவு செஞ்சு போகாதீங்க, இந்த ரூட் அலௌடு கிடையாது. வேறு எப்படி போகணும் அப்படின்னா, நீங்கள் அதே ஆனைக்கட்டி ரூட்லேயே ஹில்ஸ் ஏறுற மாதிரி ஏறிட்டே இருந்தீங்கன்னா லெஃப்ட்டில் இந்த மாதிரி ஒரு ரோடு பிரியுங்க. ஆனைக்கட்டி ரூட்டில் அந்த ஒரு ரோடு தான் லெஃப்ட்டில் பிரியும். நீங்கள் ஆனைக்கட்டி ரோட்டில் இந்த மாதிரி ஹில்ஸ் ஏறுற மாதிரியே தாங்க தெரியும். நம்ம எங்கே ஆனைக்கட்டி போகிறோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுத்துரும். நீங்கள் எதுவும் பயப்படாமல் அதே ரோட்லேயே போயிட்டே இருங்க. லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மண்ணு தடம் பிரியுங்க. இந்த மண்ணு தடம் பிரியிற இடத்துல இருந்தால் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். எல்லோரும் முன்னாடியே காரை நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க கார் கீழே சேஸ் இடிக்கும், அதனால முன்னாடியே நிப்பாட்டுறவங்க நிப்பாட்டிட்டு போய்க்கங்க, நடந்து போய்க்கிங்க. பட் நீங்கள் நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரிஸ்க்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. 7 கிலோமீட்டர் நீங்கள் நடந்து போகிறது உங்களுக்கு மலை ஏறிட்டு கீழே இறங்குறது உங்களோட எனர்ஜியை ரொம்ப டவுன் பண்ணிடும். இந்த ரோட்டில் ஆக்சுவலாக எல்லா காரும் போகலாங்க. நாங்கள் போனதே பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் அமியோ தான். இது கிரவுண்ட் பேஸ் ரொம்ப கீழே இருக்கிற கார். பட் இந்த காரே எங்களுக்கு சேஸ் எங்கேயும் அடி வாங்கலைங்க. கார் நீட்டாக தான் போயிட்டு வந்தது. பட் ரோடு கிளியராக இருக்குன்னு சொல்லிங்க. கொஞ்சம் ஒரு சில இடத்துல ஆஃப் ரோடு மாதிரி தான் இருக்கும். ஒரு இடத்துல மட்டும் ஒரு ரிவர் கிராசிங் இருக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் போன டைம் தண்ணி எதுவும் இல்லை. மழை அதிகமாக இருந்ததுன்னா அந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கிராஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு டிரைவிங் நல்லா தெரிஞ்ச ஆளை விட்டு ஓட்டி எடுத்து போங்க. புதுசாக பழகிறவங்க இந்த ரோடை ட்ரை பண்ண வேண்டாம். நீங்கள் சப்போஸ் எல்லோரும் நிப்பாட்டுற மாதிரி காரு பைக்கை முன்னாடியே நிப்பாட்டிட்டு 7 கிலோமீட்டர் என்னால் உள்ளே நடந்து போக முடியும் அப்படின்னு போயிட்டிங்கன்னா இப்போ போகிறது ஈஸிங்க. நீங்கள் போயிட்டு ஹில்ஸ் ஏறிட்டு இறங்கி வந்துறதுக்கே சாயந்தரம் ஒரு 5 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் திரும்பி நீங்கள் இந்த ரோட்டில் வர்றது அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனிமல்ஸ் இருக்கிற மாதிரியான ஏரியா. நீங்கள் இருட்டுக்குள்ளே இந்த ரோட்டில் நடந்து வர முடியாது. அப்போ என்னென்னா அங்கே லோக்கல் ஜீப் வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு அமௌண்ட்டு கொடுத்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து இறங்குற மாதிரி இருக்குங்க. உள்ளே போனால் பார்க்கிங் நிப்பாட்டுறதுக்குலாம் இடம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஃபீலே பண்ணாதீங்க. உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய இடமே இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ கார் கொண்டு போனீங்கனாலும் உள்ளுக்குள்ளே நிப்பாட்டுற அளவுக்கு சௌரியமான நல்ல ஒரு இடம் இருக்குது. நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு வாட்டர் கிராசிங் இருக்குது, அதை பார்த்து போகணுன்னு. அந்த இடம் இந்த இடம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு தண்ணி அதிகமாக வந்தால், இந்த இடத்துல மழை வந்ததுன்னா தண்ணி அதிகமாக வருங்க.
அந்த மாதிரி டைமில் ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அதனால் என்னென்னா, நீங்கள் ஒரு டிரைவிங் நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தால் இந்த ரோட்டை ட்ரை பண்ணுங்கள். புதுசாக ஓட்டுறவங்க இந்த ரோட்டை ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் போன டைம் மழை இல்லை, அதனால நாங்கள் ஓரளவுக்கு ஈஸியாக ஏறிட்டோம். பட் மழை வந்தால் இந்த ரோட்டில் அதிக தண்ணி வருங்க. உள்ளுக்குள்ளே போனால் கார் பார்க்கிங் கூட இடம் இருக்காது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ இடம் இருக்குது. இது நான் நிப்பாட்டின ஒரு இடம் மட்டும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10 இடத்துல நிப்பாட்டி வச்சுருப்பாங்க காரு. காருன்னு இல்லைங்க, கார் பைக் எல்லாமே இங்கே நிப்பாட்டுறதுக்கு உண்டான இட வசதி எல்லாமே நீட்டாக இருக்குங்க. மேலே ஒரு ஊர் இருக்குங்க. அவங்க வந்து மலைவாழ் மக்கள், அவங்க ஒரு ஊரே மேலே இருக்குது. மேலே கடைகளும் இருக்குங்க. கீழே கேட்குறப்ப கடை எதுவும் இல்லை, வாட்டர் can கூட வாங்க முடியாதும்பாங்க. இந்த பார்க்கிங்கில் கடைகளும் இருக்குது, தண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, இந்த பார்க்கிங்கில் வந்து வண்டி நிப்பாட்டிட்டா அவ்வளோதாங்க. நம்ம என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இங்கேருந்து ஏற ஆரம்பிக்கலாங்க. அங்கே மக்கள் கொஞ்சம் போயிட்டுருக்காங்க, உங்களுக்கு தெரியுதான்னு கொஞ்சம் பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு மலை மேலே ஏறிட்டுருக்காங்க. இப்போ நம்ம அந்த வழியாக தான் ஃபஸ்ட்டு மலையை மேலே ஏற போகிறோம். வாங்க அப்படியே என் கூட சேர்ந்து பெருமாள்முடி மலை எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். பார்க்கிங்கிலிருந்து உள்ளே போகிறதுக்கு இதுதாங்க என்ட்ரன்ஸ். இந்த வழியாக தான் பெருமாளை போய் தரிசிக்க போகிறேன் இன்றைக்கி. அடுத்த கொஸ்டின், இந்த மலைக்கு யார் யார் அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு சிலருக்கு இருக்குது. இந்த மலைக்கு எல்லாருமே போகலாங்க. குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும், லேடிஸு ப்ளஸ் காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க எல்லாரையும் அலோவ் பண்ணுறாங்க. நம்ம வெள்ளியங்கிரி மாதிரி ஜென்ட்ஸ் மட்டும்தான் வரணும் அல்லது இத்தனை வயசுக்கு மேலே தான் வரணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாதுங்க. நீங்கள் எந்த வயசில் யாராக இருந்தாலும் இந்த மலைக்கு அலௌடு இருக்குது. அதே மாதிரி நம்ம போகிறது ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. இந்த இதில் ஃபுல்லாக கம்பி வேலி போட்டிருப்பாங்க பாருங்கள். இது எல்லாமே கரண்ட் லைனுங்க. எதுக்காகன்னா நம்ம போகிற இடம் அனிமல்ஸ் இருக்கிற இடம், அனிமல்ஸ் வந்து ஊருக்குள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காக கரண்ட் வேலி போட்டிருப்பாங்க. க்ரௌட் அதிகமாக இருக்கிறதுனால எந்த ஒரு அனிமல்ஸும் நம்ம போகிற ரூட்டில் இருக்காது. அது ரொம்ப சேஃபுங்க. ஏன்னா க்ரௌட் நாங்கள் நினச்சி பார்த்ததை விட அதிகமாக தான் இருந்துச்சு. மோஸ்ட்லி ஜிம்மில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் ஜிம்மிலிருந்து ஒரு ட்ரெக்கிங் கூப்பிட்டு வர்ற மாதிரி, ரியல் டைமில் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க ஜிம்மிலிருந்து. இப்போ நமக்கு முன்னாடி போயிட்டுருக்க ஒரு கேங் கூட ஜிம்மிலிருந்து வந்த கேங் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஜிம்மிலிருந்து ஒரு 10-10 பேராக கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு மலை இங்கேருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு ஸ்டெப்ஸு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. ஃபஸ்ட்டு மலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் இப்படி ஃப்ளாட்டாகவே கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஃப்ளாட்டாக கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா கீழேயே ஒரு பெருமாள் ஒன்று வச்சுருப்பாங்க சாமி. அந்த சாமி போய் கும்பிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஹில்ஸ் ஏறுற மாதிரி தாங்க இருக்கும். இந்த சாமி தாங்க. இந்த சாமி கும்பிட்டு நம்ம அப்படியே ஹில்ஸ் ஏறுற மாதிரி இருக்குங்க. வெள்ளிங்கிரி அளவுக்கு ரொம்ப ஏறவே முடியாது அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஹில்ஸ் இல்லைங்க. வெள்ளிங்கிரியில் நாங்கள் போனதில் பசங்கள்லேயே 4 பேர் போனால் அதில் 2 பேர் மட்டும்தான் மேலே ஏறுவோம், மீதி 2 பேர் முடியலன்னு சொல்லி கீழே இறங்கிடுவாங்க. பட் இந்த ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கேர்ள்ஸ் போனாலும் அந்த 10 கேர்ள்ஸும் போய் சாமி பார்த்துட்டு திரும்பி வர்றக்கூடிய அளவுக்கு ஏறுற மாதிரி தாங்க இருக்கும் இந்த மலை. ரொம்ப ஹில்ஸ் ஏறவே முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. முக்கியமான விஷயங்க, வெள்ளிங்கிரியில் இருக்கிற மாதிரி அங்கங்கே சுனைலாம் இங்கே இருக்காதுங்க. அதனால் உங்களுக்கு தேவையான தண்ணி பாட்டில் நீங்கள் தான் தூக்கிட்டு போய்க்கிற மாதிரி இருக்கும். தண்ணி பாட்டில் இல்லைன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் போகிறப்பே நீங்கள் தண்ணி பாட்டில் கையோடு கொண்டு போய்க்கங்க, அதுதான் ரொம்ப நல்லது.
உங்களுக்கு இந்த 3 மலையும் ஒரே இதாக ஏறிட்டே இருக்காதுங்க. நம்ம முதல் மலை ஏறி முடிக்கும் போது பார்த்திங்கன்னா அப்போ கோயிலுக்கே வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். பட் அப்போ தான் நீங்கள் முதல் மலையே தாண்டி இருப்பீங்க. முதல் மலை ஃபுல்லாக ஏறுற மாதிரி இருக்குங்க. ரெண்டாவது மலை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஃப்ளாட்டான ஒரு இடத்துல ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் நீங்கள் ரெண்டாவது மலையை நடந்து போகிற மாதிரி இருக்கும். மூணாவது மலை ஆஸ் யூஸ்வல் நீங்கள் மேலே ஏறுற மாதிரி தாங்க இருக்கும். போகிற இடத்துல ஒரு சில இடம் இப்படி தாங்க உங்கள் தடத்தை ஒட்டியே கீழே ரொம்ப ஃப்ளாட்டாக இறங்குற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து போய்க்குங்க. போகிற இடத்துல ஏகப்பட்ட வியூ பாயிண்ட் இருக்கும். எல்லா இடத்துலையும் நீங்கள் நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கலாம். எல்லாமே சூப்பரான ஒரு லொக்கேஷன் இருக்கும். காற்று அதே மாதிரியே உங்களுக்கு சூப்பராக காற்று அடிச்சுக்கிட்டே இருக்குங்க எனி டைம். அதாவது வெயிலில் நீங்கள் ஏறினாலும் உங்கள் உடம்புக்கு டயர்டு தெரியாத அளவுக்கு கூலிங்கான காற்றாகவே வந்துட்டுருக்குங்க. காற்றெல்லாம் அவ்வளோ கூலிங்காக தாங்க வரும் உங்களுக்கு. நீங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா முடிஞ்சால் கண்டிப்பாக ஒரு துண்டு ஒன்று காது கட்டுற மாதிரி எட்டு போயிருங்க. ஏன்னா மூணாவது மலையில் உங்களுக்கு ரொம்ப கூலிங்காக இருக்கும். மிஸ்ட்டு ஃபுல்லாக உங்களை சுற்றி இருக்கும். காற்று இருக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு ரொம்ப குளிர் தாங்க முடியாத இருக்கும். அதனால் குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறீங்க கண்டிப்பாக காதுக்கு மஃப்ளர் அல்லது ஒரு துண்டு மாதிரி மறக்காமல் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. முதல் மலையோட சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் முதல் மலை எப்படி இருக்குது அப்படின்னு. நம்ம இந்த இடத்துக்கு தாங்க பார்க்கிங் விட்டுருக்கோம். அந்த பார்க்கிங் இருக்கிற இடத்துல பாருங்கள் எத்தனை வீடு இருக்குன்னு. இவ்வளோ ஒரு டீப்பான ஃபாரஸ்ட்டுக்குள்ளே மலைவாழ் மக்கள் எத்தனை பேர் இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்கிறத பாருங்கள். நம்ம ஏறி வர்ற மலையில் இந்த மாதிரி அங்கங்கே பாறை நிறையா இருக்குங்க. இந்த பாறைக்கெல்லாம் கிரிப்பு இருக்காது, செடி கொடி எதுவும் இருக்காதுங்க. அதனால் கீழேருந்து வரும்போதே நம்ம வெள்ளியங்கிரியில் போகிற மாதிரி ஒரு சின்ன ஒரு குச்சி ஒன்று இருக்கும். முடிஞ்சால் அந்த குச்சி வாங்கிட்டு வந்துடுங்க, கீழேயே கொடுப்பாங்க. அந்த குச்சி இருந்ததுன்னா உங்களுக்கு ஏறுறது இறங்குறது அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி பாறையெல்லாம் உங்களுக்கு வழுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து ஏறுங்க. இப்போ நம்ம வெற்றிகரமாக முதல் மலையோட ஒரு 80% கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. இன்னொரு பேலன்ஸ் ஒரு 20% மட்டும் மேலே ஏறினோம்னா முதல் மலை வெற்றிகரமாக கம்ப்ளீட் ஆன மாதிரிங்க. இந்த பாறை பாறையாக தாங்க இருக்கும் முதல் மலை. 80% தாண்டுறப்பெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப பாறையாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல பார்த்து பத்திரமா போய்க்குங்க. அது அங்கே தெரியுது இல்லைங்க, அங்கே போயிட்டோம்னா அவ்வளோதான், முதல் மலை கம்ப்ளீட் ஆகிடுங்க. அவ்வளோதான். இந்த உச்சி போனால் மலை முடிஞ்சது, சாமி பார்த்துடலான்னு நினச்சிட்டு சந்தோஷமாக போனேங்க. பட் இந்த உச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியுது. ஆக்சுவலாக அங்கே ஒரு ஃப்ளாட்டாக இருக்குது பாருங்கள், அதுதான் ரெண்டாவது மலைங்க. அதுக்கப்புறம் அங்கே உச்சி இருக்குது பாருங்கள், அதுதான் மூணாவது மலை. அங்கே தான் பெருமாள் இருக்கார். இப்போ அங்கே தான் நம்ம போக போகிறோம். ஓகேவா? இந்த ரெண்டாவது மலை தாங்க ஏட்டா சூப்பரான ஒரு பிளேஸ். வாழ்க்கையில் ஒரு டைமாவது பார்க்க வேண்டிய பிளேஸ். அந்த ரெண்டாவது மலை அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அடுத்து மூணாவது மலை அப்படியே நெத்து குத்தலை ஏறுங்க.
இப்போ நம்ம நிற்கிறதாங்க ரெண்டாவது மலையோட ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து அங்கே தெரியுது பாருங்க, இந்த அவ்வளோதாங்க ரெண்டாவது மலை. சின்ன மலை தாங்க, ஆனால் சின்ன மலைனால எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க போகுது. மூணாவது மலை ஃபுல்லாக உங்களுக்கே தெரியும், பார்த்தா மலை இருக்கிறதே தெரியாத அளவுக்கு மேகம் மறைச்சிருக்குங்க. நீங்கள் மொதல் மலை ஏறி வந்தப்போ உங்களுக்கு எவ்வளோ கால்வலி இருந்துச்சோ அது எல்லாமே பறந்து போகிற அளவுக்கு இருக்குங்க இங்கே இருக்கிற ஒரு அட்மாஸ்பியரும் இங்கே இருக்கிற கிளைமேட்டும். இப்போ கிளைமேட் எப்படி இருக்குங்கிறது என்னால் உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலிங்க. ரூம்குள்ளே ஏசியை 16ல் வச்சிங்கன்னா எவ்வளோ கூலிங் இருக்கும், அந்த அளவுக்கு கூலிங்கில் தாங்க இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். நம்ம கஷ்டப்பட்டு மொத மலை ஏறி வந்ததுக்கு நமக்கு வேர்த்து வந்திருக்குங்க. அந்த வேர்த்து மேலே அப்படியே சில்லு சில்லு சில்லுன்னு காற்று படுறப்ப அப்படியே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க அந்த ஃபீலு. அந்த ஃபீலை உங்களுக்கெல்லாம் எப்படி என்னால் எடுத்து சொல்கிறதுங்கிறது எனக்கு வாயில் வார்த்தையே வரலைங்க. வாழ்க்கையில் ஒரு டைமாவது போய் பார்த்துடணும் அப்படின்னு ஒரு சில பிளேஸில் நம்ம குறித்து வச்சுருப்போம். அந்த பிளேஸில் இதை இப்போவே ஆட் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க பிளேஸு. ரெண்டாவது மலையை தாண்டி மூணாவது மலை ஏற ஏற பார்த்தீங்கன்னா நம்ம காற்று அதிகமாக அடிக்க ஆரம்பிக்குங்க. காற்று அதிகமாக அந்த கூலிங் காற்றோட அடிக்கடிக்க நம்ம இவ்வளோ நேரம் ஏறி வந்த கலப்பு எல்லாமே நமக்கு சுத்தமாக தெரியாத அளவுக்கு அப்படியே சூப்பரான கிளைமேட்டை என்ஜாய் பண்ணி நீங்கள் மூணாவது மலை ஏறலாங்க. நீங்கள் மூணாவது மலை ஏறுற இடத்துல ஏகப்பட்ட வியூ பாயிண்ட் இருக்குங்க. வியூ பாயிண்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது. நீங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எது எடுக்கிறதுனாலும் சூப்பராக எடுத்துக்கலாம். அதே மாதிரியே மிஸ்டெல்லாம் உங்கள் மேலே வந்து ஒரு சில அளவுக்கு இருக்குங்க. இப்போ எனக்கு இந்த வீடியோவில் மிஸ்ட் உங்களுக்கு கண்ணுக்கு அதிகமாக தெரிய மாட்டேங்குது. பட் நேரில் பார்க்குறப்ப எங்களுக்கு அவ்வளோ மிஸ்ட்டுங்க. அதுவும் நாங்கள் ஏறும்போது இந்த மிஸ்ட்டு, நாங்கள் இறங்கும் போது இருக்கிற மிஸ்டெல்லாம் பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு கூட தெரியாத அளவுக்கு எங்களுக்கு மிஸ்ட்டு ஃபுல்லாக ஏறிடுச்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு மலையாக இருக்குது இந்த மூணாவது மலை. இந்த தரமான வியூ பாயிண்ட் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு மேலே பெருமாளை பார்க்கலான்னு போனோங்க. பாறைங்க, இந்த பாறையில் எந்த ஒரு உருவமும் கிடையாது. பெருமாளோட நாமத்தை வரைஞ்சிருக்காங்க, அவ்வளோதாங்க சாமி. அந்த சாமியை பார்க்கறதுக்காக தான் நம்ம இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்திருக்கோம். கரெக்டாக நாங்கள் வந்த நேரத்தில் பூஜை நடந்துச்சுங்க. அந்த பூஜையை முழு வீடியோவே எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள்.
சாமி தரிசனம் சிறப்பாக கிடச்சிதாங்க. இந்த சாமி தரிசனத்தை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் வந்த வழியிலேயே கொஞ்சம் திரும்புறதுனால திரும்பலாம், அல்லது சாமியை சுற்றி வர்றதுக்குன்னு ஒரு இடம் இருக்குங்க. அது ரொம்ப ரிஸ்க்கான இடம், எல்லாருக்கும் நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். முடிஞ்சால் போங்க, அவ்வளோதான். பட்டு பயங்கர த்ரில்லிங்கான இருக்குங்க. என்னென்னா இந்த பாறை வந்து எந்த ஒரு சப்போர்ட் இல்லாமல் கீழே மட்டும்தான் சப்போர்ட்டில் நிற்குங்க. அந்த பாறையை சுற்றி வர்ற இடத்துல உங்களுக்கு லெஃப்ட் சைடு ஃபுல்லாக பெரிய பள்ளங்க. அந்த இதை பார்த்து அந்த பாறை கீழே தான் நீங்கள் ஊர்ந்து போகிற மாதிரி இருக்குங்க. மோஸ்ட்லி படுத்துக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இப்போது இன்னொருக்கா மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த பாறைக்கு கீழே சாமியை சுற்றி வர்ற மாதிரி இருக்கிற வழி எல்லாருக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. யார் உங்களோட ஓன் ரிஸ்கில் போகிறீங்களோ ரொம்ப பார்த்து ரொம்ப சேஃபாக போங்க. ஏன்னா லெஃப்ட் சைடு உங்களுக்கே தெரியும், அந்த சைடு ஃபுல்லாக பள்ளங்க. இந்த பாறையோட கேப்பில் படுத்துக்கிட்டு தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அது எல்லோரும் வருவாங்க. அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பின்னாடி தெரியுது பாருங்கள் பள்ளம், இதுதாங்க பாறைக்கு லெஃப்ட் சைடு இருக்கிற பள்ளம். எல்லாரும் இந்த சின்ன கேப் வழியாக தான் வரணும். இதுதான் பாறைக்கு லெஃப்ட் சைடு இருக்கிற பள்ளம். அதனால ரொம்ப பார்த்து ரொம்ப சேஃபாக வாங்க. பாறை பார்த்தீங்கன்னா அந்த கீழே ஒரே ஒரு ஜாயிண்ட் தெரியுது பாருங்கள், அந்த ஜாயிண்டில் மட்டும்தான் ஜாயிண்ட் ஆகிருக்குங்க. மற்றபடி ஃபுல்லாக கேப்பாக இருக்கும். அந்த ஒரு ஜாயிண்டில் மட்டும்தான் இவ்வளோ பெரிய பாறை உங்களுக்கு நின்றுட்டுருக்குங்க. நீங்கள் முக்கால்வாசி பாறையை இப்படி படுத்துக்கிட்டே கடந்துடலாங்க. பட் கடைசியாக அந்த வெளியில் போகிற வழி பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க. அந்த பாறையை விட்டு வெளியில் வந்து எந்திரிச்சு இந்த ஓரத்தில் நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. அது மட்டும் ரொம்ப சேஃபாக வாங்க. இந்த மாதிரி தாங்க எட்ஜில் காலை வச்சு வர்ற மாதிரி தான் இருக்கும். எப்படியோ வெற்றிகரமாக அந்த பாறையை எல்லோரும் சுற்றி வந்தாச்சுங்க. அங்கே காற்று பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சுங்க. பயங்கர காற்று, பயங்கர கூலிங். அதனால் குழந்தைகளை கூட்டிகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக மஃப்ளர் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. இந்த பெருமாள்முடி மலையோட தரிசனம் சிறப்பாக முடிஞ்சதுங்க. உங்கள் எல்லாருக்கும் ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். என்ன டவுட்ஸ் இருந்ததுனாலும் அதை என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க. நான் என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுங்கிறதையும் உங்களுக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுறேன். ப்ளஸ் இதை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டாலும் கமெண்ட்டில் கேளுங்க. நான் என்னால் என்ன எக்ஸ்பிளைன் பண்ண முடியுதோ எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. மலை எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா புரட்டாசியில் வர சனிக்கிழமை மட்டும்தான் வருஷத்தில் அலோவ் பண்ணுவாங்க. இன்னும் பேலன்ஸ் கொஞ்சம் சனிக்கிழமை தான் இருக்குது. அதனால எந்த அளவுக்கு சீக்கிரம் நீங்கள் போகணுமோ அந்த அளவுக்கு போய் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இந்த மலையை பார்த்துட்டு வாங்க. சேம் இந்த மலைக்கு ஆப்போசிட்டில் தாங்க மேல்முடின்னு சொல்லிட்டு ஒரு பெருமாள் மலை இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா சேம் புரட்டாசியில் வர சனிக்கிழமை மட்டும் அலோவ் பண்ணுற மலை. அதுவும் சேம் இதே ஃபீல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அடுத்த வாரம் மேல்முடி மலைக்கு போகலாமா? போகிற மாதிரி இருந்ததுன்னா வீடியோ தேவைப்பட்டதுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக போய் அந்த மலையை பற்றியும் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க.